Hi Tamilanguide viewers, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ரெக்யூமெண்ட்டோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி ரீஜனுக்கு உட்பட்ட இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து குரூப் சி கேட்டகிரிக்கான ரெக்யூமெண்ட் வெளியிட்டிருக்காங்க. என்ன போஸ்டிங்க்கான ரெக்யூமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேன்டீன் அட்டண்டன்ட் போஸ்டிங்க்கான ரெக்யூமெண்ட் தாங்க வெளியிட்டிருக்காங்க. எவ்வளோ வேகன்சி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக இருபத்தஞ்சி வேகன்சி கேட்டிருக்காங்க. கேட்டகிரி வைஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கே என்னென்ன கேட்டகிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, you are அதாவது ஜென்ரல் கேட்டகிரிக்கு பதிமூணு போஸ்டிங்கும், ஓபிசிக்கு ஆறு போஸ்டிங்கும், இடபிள்யூஎஸ்க்கு ரெண்டு போஸ்டிங்கும், எஸ்சிக்கு மூணு போஸ்டிங், எஸ்டிக்கு ஒரு போஸ்டிங், இன்க்ளூடிங் பிடபிள்யூடிக்கு ஒரு வேக்கன்சியும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு சேலரி பேக்கேஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டாயிரத்துல இருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணுறவங்க இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து முடிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயதிற்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தால் நாற்பது வயது வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு ஆன்லைன் மூலமாக மட்டுமே அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு ஸ்டார்டிங் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ரிட்டன் எக்ஸாம் எழுதுறதுக்கான ஷார்ட் லிஸ்ட் எப்போ பப்ளிஷ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஹால் டிக்கெட் எப்போ அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் எங்கே நடக்க போகுது, என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற நியூஸ்களை தெரிந்து கொள்ள தமிழன் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.